Hi friends, welcome to SHAVANTHI channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீன் குழம்பு. இன்றைக்கி நம்ம சீலா மீன் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிக்கட்டும். வெந்தயம், சீரகம் போட்டுட்டு வெங்காயம். நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 வெங்காயம் கட் பண்ணிருக்கேன். கருவேப்பிலை போட்டு வதக்கிடுங்க. இது கொஞ்சம் நான் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டுக்கலாம். தேவைக்கு போடுங்க உப்பு. வெங்காயம் பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 5 பச்சை மிளகாய், தக்காளி இதுக்கு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். தேங்காய் ஒரு 4 பதை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதை அரைச்சி எடுத்து வச்சுப்போம் அந்த விழுதை. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அரைச்சி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுருக்கு. போட்டுட்டு கலரிடுங்க. அரைச்ச தேங்காய் விழுதை இதில் சேர்த்துருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ அதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு கொஞ்சம், இதெல்லாம் போட்டு அப்புறம் ஒரு அரை எலுமிச்சப்பழம், இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு வச்சிடும். இதில் இன்னும் ஒரு அரை எலுமிச்சப்பழம் பிழிஞ்சிரும். பாருங்கள், நல்லா மசாலா போட்டு பெரட்டியாச்சு. இதை நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொரிச்சிக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் இப்போ சேர்த்திங்கன்னா அது கரையாமல் அப்படியே இருக்கும், முழுசாகவே இருக்கும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து நம்ம சிம்மில் வச்சுப்போம். வச்சுட்டு இப்போ மீனை சேர்த்துக்கலாம். ஆனால் பொடி மீனில் தாங்க செம்ம டேஸ்ட்டு. நம்ம பெரிய மீனில் கூட அந்த அளவுக்குலாம் டேஸ்ட் இருக்காது. இந்த பொடி மீனில் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம பொடி மீன் போகிறதுனால இது வந்து ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேண்டியதில்லை. ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் கொதிச்சா போதும்.
இது அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் கொதிச்ச உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. போட்டு மீன் கூட நல்லா வெந்துருச்சு. மீன் நல்லா வெந்துருச்சு சூப்பராக. இப்போது இதில் கொத்தமல்லி கொஞ்சம் தூவிடலாம். ஆனால் மீன் குழம்பு இன்றைக்கி வச்சு மறுநாள் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிட்டு மூடிடலாம். மீன் குழம்பு இப்போ ரெடி. இப்போ அடுத்தது நம்ம ஃப்ரை பண்ணலாம். மீன் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். மீன் வறுக்கிறதுக்கு பேன் வச்சாச்சு. அதில் எண்ணெய் ஊற்றிடுங்க. மீன் போட்டுடலாம். இந்த மீன் வெந்துட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ள அரிசி போட்டுடுவோம், கொலை வச்சிடலாம். ஒரு பக்கம் முட்டையை போட்டுடலாம். அவ்வளோதான், நல்லா மீன் பொரிச்சாச்சு. இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முட்டையை வெந்துருச்சு. இதை எடுத்து வாஷ் பண்ணிட்டு இது இந்த கடையை வச்சிடலாம். வச்சுட்டு இது சிக்கன் தொக்கு பண்ணிடலாம். சாதம் வெந்துட்டே இருக்கு ஒரு சைடு.
இப்போ இதுக்கு நடுவில் நம்ம இப்போ சமையலுக்கு நடுவில் பசங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்டிருந்தாங்க. அதனால நம்ம சக்கரவள்ளி கிழங்க இது பண்ணி கொடுத்துடலாம், அவிச்சு கொடுத்துடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேங்க. இது நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். தண்ணி கொதிச்சு வச்சு பாருங்க. இப்போ இதை தட்டை வச்சிடலாம், இட்லி பாத்திர தட்டு வந்து இந்த கிழங்கு ஒன்று ஒன்று அதில் வச்சிடலாம். நான் இது வாஷ் பண்ணிட்டேங்க. இது மூடி வச்சுக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிறேன். அப்புறம் சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா உப்பு போட்டு வதக்கினீங்கன்னா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கும், இல்லைன்னா ஒட்டிடும். இது நல்லா ஃப்ரை பண்ணுங்க. பண்ணிட்டு மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் நல்லா வதக்கிடுங்க. இதுக்கிட்டே இப்போ தக்காளி சேர்த்துடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா வெந்து வரட்டும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த டைம்ல சிக்கனை சேர்த்துக்குவோம்.
சிக்கனை சேர்த்து நல்லா இது சிறுந்தீயிலேயே வதக்கிடலாம், வேகட்டும். ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்கன்னா வேகாது, அப்படியே தான் இருக்கும். பாதி வெந்து பாதி வெந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து சிறுந்தீயிலேயே வச்சுட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும். பாருங்க, சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போது மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகுத்தூள் போட்டு விரட்ட போகிறோம். அதனால் நல்லா கலரிட்டு அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போ இது கூட மிளகு சேர்த்துக்க போகிறோம். மிளகுத்தூள் இது கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம மிளகாத்தூள் கம்மி பண்ணியிருக்கோம். போட்டுட்டு நல்லா பரட்டிடுங்க. இது ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதில் கொத்தமல்லி தழை இது போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிடுங்க. கிளறிட்டு இதில் முட்டையை சேர்த்துருங்க. இப்போ நம்ம மீன் குழம்புலையே போட்டு முட்டையை போட்டு வச்சிடலாம், சூப்பராக இருக்கும். வேணாம், நம்ம இதில் சிக்கனில் போட்டு வச்சிடுவோம். போட்டு ஒரு கலர் கலரிடலாம். சரிங்களா? அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னைக்கு நம்ம வீட்டில் ஷீலா மீன் குழம்பு, ஷீலா மீன் வறுவல், சிக்கன் தொக்கு, முட்டை, வெள்ளை சாதம், அவ்வளோதான் இன்னையோட சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, bye.